திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். குடத்தாமரையாமெனவே இரு தனத்தார் மதிவாணுதலாரிருள் குழற்காடின மாமுகில் போல் முதுகலை மோத குலக்கார் மயிலாமெனவே கயல் விழித்தார் கரமேல் கொடு மாமுலை குடத்தியாழ் கிளியாமெனவே குயில் குரல் ஓசை படித்தார் மயிலாம் எனவே நடை நெளித்தார் பல காமுகர் வார்கலை பழிப்பாரவராசையை மேல் கொடு விலை மாதர் படிக்கார் மினலாமெனவே நகை புரித்தார் பலர் வாயிதழ் சேர்பொருள் பறிப்பார் பழிகாரிகள் நாரிகள் உறவாமோ அடைத்தார் கடலோர் வழி ராவண குலத்தோடரியோர் சரணார்சின மழித்தார் முகிலே நிரராகவர் மருகோனே அறுத்தாரையனார் தலையே புறம் எரித்தார் அதிலே புலனாருயிர் அளித்தார் உடல் பாதியிலேயுமை அருள் பாலா விடத்தார சுரார் பதிவேரற அடித்தாய் கதிர்வேல் கொடு சேவகம் விளைத்தாய் குடி வாழமரோர் சிறை மிடி தீர விழித்தாமரை போலழகா குர மகட்காணவனாயன தாயுரை விருதாச்சலம் வாழ்மயில் வாகன பெருமாளே.